அனைவருக்கும் வணக்கம். Best low budget Balakrishnan Balakrishnan சின்னதாக ஒரு ஷாப் வீடியோ போடுறேன். நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி என்னென்ன வண்டி இருக்குன்னு கேட்டுங்கிறீங்க. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை டு வேலூர் ஹைவேல ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் ஒர்க் நடந்தது பாருங்கள். செவன் சீட் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு ஏழு வண்டிக்கிட்ட இருக்குது சார். அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா காசுன்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு லொக்கேஷன் இடப்பட்டு லைவ் லொக்கேஷன் போடுங்க. Best low budget Bala cars ஆற்காடுன்ட்டு. Ertiga பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி இருக்குது சார். ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜெட்டிஐ மூவாயிரத்தி அறநூறு நம்பர் ப்ளூ கலரு, பதிமூணு எஃப்சி லைவ் இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி நாலு தொண்ணூத்தஞ்சு கொடுத்துடலாம். இந்த எர்டிகா பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனர். இதுவும் பார்த்தீங்கன்னா ஜெட்டிஐ தான், air bag type. Customer price பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பது கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். மகேந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஓனர், ஒரு சூப்பரான வண்டி, ஷோரூம் பீஸில் இருக்கும் வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு ஐம்பது கேட்டுங்கிறாங்க, பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஷவர்லெட் என்ஜாய் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனர் டீசலு. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு ரூபா கேட்டுங்கிறாங்க, நேரில் வாங்க நெகஷபிள் பண்ணி கொடுத்துடலாம். மகேந்திரா குவாண்டா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு single owner, F C live, insurance live, ஒரு டாப் மாடல் வண்டி, ஏர் பேக் ஏபிஎஸ் அலாய் வீல்ஸோட வந்துடும். என்னோட ஃபுல் வீடியோ வேணும்னா நம்ம சேனலில் இருக்கும் பாருங்கள். இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா இருக்குது சார். ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பாடி லைன் சூப்பராக இருக்கும், ஏசி அருமையாக இருக்கும் சார். இன்ஜின் குட் கண்டிஷன். வண்டி எடுத்தால் ஒரு ரூபா செலவு கிடையாது, ஒரு லாங் ட்ரைவ் போயிட்டு வரலாம். ஆயில் சர்வீஸ் இப்போ தான் பண்ணிக்கிறார், பத்தாயிரம் கிலோமீட்டர் நீங்கள் ஓட்டிக்கலாம். ஹோண்டா அமேஸ் பாருங்கள், பதினெட்டு single owner diesel, air bag A B S வந்துடும். சூப்பரான வண்டி, மைலேஜ்லாம் இருபது இருபத்தி ரெண்டு கிடைக்கும். கஸ்டமர் ப்ரைஸு மூணு தொண்ணூறு. நேரில் வாங்க, வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். டாடா இண்டிகா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஒரு லோ பட்ஜெட்டில் சூப்பரான வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாறு டிடிஐ இன்ஜின் செகண்ட் ஓனரு, ஒன்று நாற்பத்தஞ்சு கொடுத்துடலாம். எர்டிகா ரெண்டு வண்டிக்கு இது மிஸ் பண்ணாதீங்க. மாருதி ஆம்னி ரெண்டாயிரத்தி ஆறு எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பன்னெண்டு, இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி. ஆர்சி ஓனர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஓனர் ராணிப்பேட்டை தான். எண்பத்தஞ்சு ரூபா கேட்டுங்கிறாங்க, பிக்சரே கிடையாது, இதுவும் நெகஷபிள் தான். மாருதி ஜென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மாடலு டீசல் வண்டி சார். டிஎன் டுவெண்ட்டி த்ரீ நம்ம லோக்கல் வண்டி தான். எஃப்சி இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டு இருக்குது, வேணும்னா ரினியூல் பண்ணி கொடுத்துடலாம். அப்படியே இருக்கிற கண்டிஷன் பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஹுண்டாய் இயான் பாருங்கள், பதினஞ்சு மாடல் சார் இது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு A C power steering power window வர டைப்பு, ரெண்டு முப்பது கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஃபியட் you know பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மாடல் எஃப்சி லைவில் இருக்கிற வண்டி, டீசல் வண்டி, டிஎன் டுவெண்ட்டி த்ரீ மைலேஜ் இருபத்தஞ்சு கிடைக்கும். வெறும் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். டாடா இண்டிகா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. F C live, insurance live, T D I engine. ஒன்று ஐம்பது கொடுத்துடலாம். சூப்பரான வண்டி. மாருதி வேகனார் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு single owner V X I, A C power steering power window வந்துடும். சூப்பரான வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலே கால் ரூபா கேட்டுங்கிறாங்க. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று டீசல் விடிஐ டிஎன் முப்பத்தொம்போது, ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஷவலட் பீட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று L T top model, A C power steering power window வந்துடும். ஸ்க்ரீன் டச்சு ரிவர்ஸ் கேமராவோட ஏசி ஒர்க்கிங்கோட F C live insurance live. Customer ஒன்று முப்பத்தஞ்சு. உங்கள் பாலா காசுலாம் நம்மளோட சப்ளையருக்கோசம் வெறும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார். சூப்பரான வண்டி ஷவலட் பீட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று பெட்ரோல். மாருதி ரிட்ஸு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு விடிஐ டீசல் வண்டி, வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். A C working, F C live, insurance லைவில் இருக்கிற வண்டி. ரெனால்டு குயிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் வண்டி சார். ஏர் பேக் வர டைப்பு. கஸ்டமர் ப்ரைஸு மூணு ஐம்பது சொல்லி மூணு இருபது கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, அதுலேயும் ஒரு நெகோஷியல் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். மஹேந்திரா வெரிட்டோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு எஃப்சி இருபத்தி வரைக்கும் insurance live, air bag type, diesel வண்டி, செடான் டைப்பில் ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸு ரெண்டு தொண்ணூறு. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். இந்த ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்டுருப்போம் சார், அட்வான்ஸ் ஆயிடுச்சு. சென்னை கஸ்டமர் வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டாரு, நாளைக்கு டெலிவரி நிற்கிறாரு, பார்த்துக்கலாம். ஷெவலட் என்ஜாய் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு owner diesel silver colour, customer price ரெண்டு தொண்ணூறு. நேரில் வாங்க, நெகோஷியல் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். டிசைர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு Z I top model diesel, customer price பார்த்தீங்கன்னாக்கா ஆறு தொண்ணூறு கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, நெகோஷியல் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். மஹேந்திரா பொலேரோ எக்ஸல் சார், லென்த்து பாடின்னு வாங்க, பத்து பேர் போகிற வண்டி. நிறைய கஸ்டமர் இந்த வண்டி கேட்டிருந்தாங்க. கஸ்டமர் ஒரு ஒரு வாரம் கொஞ்சம் வெளியே எடுத்து போயிட்டு இருந்தார். இப்போ தான் வண்டி வந்துச்சு. சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு லோ பட்ஜெட்லேயே கொடுத்துடலாம் சார். இன்சூரன்ஸு ஒன் இயர் ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கிறாரு. எஃப்சி உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினாலும் பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டு இருபது கேட்டுங்கிறாங்க. இல்லை சார் நான் எத்தனை எங்கள் ஊரில் பண்ணிக்கிறேன்னாக்கா நேரில் வாங்க, எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு ரூபாய்க்கே கூட வாங்கி கொடுத்துடலாம் சார். டாடா ஜஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோட வந்துடும். சூப்பரான வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு மூணு ஐம்பது. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். இந்த டாடா ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் பதினெட்டு, இதுவும் ஒரு டீசல் வண்டி, ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோட வந்துடும். கஸ்டமர் ப்ரைஸ் வந்து ரெண்டு தொண்ணூத்தஞ்சு. நேரில் வாங்க, அதில் நெகோஷியல் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். இப்போதைக்கு இருக்கிற வண்டி ஒரு சின்னதாக ஒரு ஷாப் வீடியோ போட்டால் எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது நீங்கள் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். நன்றி, வணக்கம்.